உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். கணவன் மனைவியின் தொலைபேசி உரையாடலை விவாகரத்து வழக்குகளில் ஆதாரமாக பயன்படுத்தலாமா? இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கினுடைய மனுதாரரான கணவன் குடும்ப நல நீதிமன்றத்திலே விவாகரத்து வேண்டும் என்று சொல்லி மனு ஒன்றை தாக்கல் செய்கிறார். அதிலே தன்னை தனது மனைவி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொடுமைப்படுத்தியதற்காக இருவரும் பேசிக்கொண்ட தொலைபேசி உரையாடல் பதிவுகளை நீதிமன்றத்தில் ஆதாரமாக சமர்ப்பித்தார். இதனை எதிர்த்து மனைவியானவர் தன்னை அறியாமலே தனது தொலைபேசி உரையாடலை பதிவு செய்திருப்பது தன்னுடைய தனி உரிமையை மீறுகின்ற செயலாகும். இது இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 122இன் கீழாக தடை செய்யப்பட்டது. ஆகவே நீதிமன்றமானது இந்த தொலைபேசி உரையாடல் பதிவை ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லி அவர் கூறுகிறார். அதன் அடிப்படையிலே உயர்நீதிமன்றமானது அதை ஆதாரமாக ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. அதனைத் தொடர்ந்து கணவனானவர் உச்சநீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்கிறார். விசாரணை செய்த நீதியரசர் அவர்கள் வாழ்க்கை துணைவர்கள் ஒருவருக்கொருவர் தீவிரமாக வேவு பார்க்கின்ற அந்த கட்டத்தை அடைந்திருந்தாலே அது உடைந்த உறவின் அறிகுறியாகும். மேலும் அவர்களுக்கிடையே நம்பிக்கையின்மையை அது குறிக்கிறது. ஆகவே இந்த உரையாடல் பதிவை நீதிமன்றமானது ஆதாரமாக ஏற்றுக்கொண்டு குடும்ப நல நீதிமன்றத்தில் நடக்கின்ற விவாகரத்து வழக்கை தொடர்ச்சியாக நடத்தலாம் என்று சொல்லி உத்தரவு சொல்லியிருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.